வணக்கம் மக்களே, welcome to Partha விலாஸ். நான் இன்னைக்கு ஸ்கூல் விட்டு வரும் பொழுது நம்ம அம்மா நம்மளுக்காக ஈவினிங் ஒரு டிஷ் செஞ்சு வச்சுருந்தாங்க. அந்த டிஷ் பேர் என்னதுன்னு, அந்த டிஷ்க்கான ரெசிபிஸ் என்னதுன்னு நம்ம அம்மா கிட்ட போய் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம இன்றைக்கி குழந்தைங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியான ஒரு கோலா உருண்டை ரெசிபி தான் செய்ய போகிறோம். அதுவும் வெஜ்ஜில் வச்சு செய்ய போகிறோம். பசங்கள்லாம் பீட்ரூட்லாம் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி பீட்ரூட்டை வச்சு நல்லா ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க. இதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு பத்து சில்லு அளவுக்கு தேங்காய், ஒரு அஞ்சுலேருந்து சின்ன வெங்காயம், பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒரு விரல் துண்டு அளவுக்கு இஞ்சி, ஒரு அஞ்சாறு பல்லு பூண்டு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு எல்லாத்தையுமே சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சிக்க போகிறோம். ரெண்டு பீட்ரூட்டையும் துருவி எடுத்துக்கலாம். பசங்களை வந்து பீட்ரூட்டில் அதிகமாக சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுங்க. ரெண்டு பீட்ரூட்டை துருவி எடுத்துக்க போகிறோம். இது கூட அரைச்ச தேங்காய் எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை மாவையும் அரைச்சி சேர்த்துக்க போகிறோம். பொட்டுக்கடலை மாவு வந்து பைண்டிங்காக தான் சேர்க்குறமே, எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாத்தூள் எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா பிசைஞ்சு இந்த மாதிரி குட்டி குட்டி பால்ஸாக பிடிச்சி எடுத்துக்க போகிறோம். இதை வந்து சூடான எண்ணெயில் பொரித்து எடுக்க போகிறோம். இதை எண்ணெயில் போட்டதுக்கப்புறம் ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் வரைக்கும் கரண்டி போடாமல் இருங்க. இல்லைனா பால்ஸ் எல்லாமே உடஞ்சி வரும். இப்போ பாருங்கள், ரெண்டு சைடும் நம்ம திருப்பி போட்டு எடுத்தோம்னா நமக்கு சூப்பரான பீட்ரூட் கோலா உருண்டை ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குதுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.